கேடு கேடு விடு விடு விட்டுட்டேன். இப்போ அப்போ எங்கே போயிட்டு போறீங்க?
மகள் விட்டது.
ஆ என்னண்டா எந்த பிறந்த நாளுக்கு பார்த்தீங்கடா இவங்க கேக்கில் என்ன பேர் அடிச்சவங்கன்னா சூக்கி. இந்த காரணம் பாலத்துலேருந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு வந்துருக்கீங்க பாருங்க. அது மட்டும் இல்லை, முந்தநாத்து பவனியா யாழ்ப்பாணத்தில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு மாதம் கழிய மழை பெய்யுது. சும்மா தூரி போட்டு விடுறது கொட்டுது மழை. அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா வீடியோ எடுத்துக்கின்னு போகிறோம். யாரும் சேனலுக்கு வந்திருந்தா புதுசாக மறக்காமல்
வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. டம் டம் டம்.
ஆளில் போடுங்க. தொடர்ந்து பாருங்க எங்கெங்கே என்ன மாதிரி மழை பெய்யுதுன்னு காட்டுறோம். இவ்வளவு நாளாக யாழ்ப்பாணத்தில் மழை என்றது சரியான குறைவா. யாழ்ப்பாணம் என்ன வடக்கு மாநிலத்திலேருந்தே சொல்லலாம். மழை என்றது இல்லை, நெல்லெல்லாம் கருகி கொண்டிருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நேற்று மழை தூரி கொண்டிருந்தது. இன்றைக்கு மழை பெய்ய வழுக்கிட்டு மழை என்ன அடிச்சு ஊற்றுது. இப்போ ரோட்டாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த மேவி ஓடிக்கொண்டிருக்கு. நாங்கள் இப்படி எங்கே போகிறோம்னா கார்னர் பாலத்துக்கு தான் போகிறோம். அந்த மழைக்கு வந்து மீன்கள் பிடிப்பாங்க பார்க்கலாம்னு சொல்லி. அதோட அந்த கார்னர்லாம் வெள்ளத்தில் இருக்கும். அப்போ அதால தான் நடந்து போய் கொண்டிருக்கோம். பார்ப்போம். இது வந்து எங்கண்ட ஊர் டச்சு ரோட் வந்து இது பார்த்தீங்கன்னா பஸ் ஓட்டம் சமீப காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ பஸ் ஓட்டத்தை முன்னிட்டு இந்த வீதியெல்லாம் புனரமைப்பு செய்ததால் இந்த வீதி உயர்த்தப்பட்டதால் இந்த வெள்ளம் வந்து ஓடுற பிரச்சனை ஒன்று இருக்குது. இல்லாட்டி இந்த இடத்துலலாம் வெள்ளம் நிற்காத டக்குன்னு அப்படியே வாழ்ந்து கொண்டு ஓடிடும். ஓடி போய் அப்படியே கா காணிக்கு போய் காணிக்கெல்லாம் கடலுக்கு போகும். ஆனால் இப்போ எல்லா இடமும் தண்ணி நிற்கிது. இப்போ ஊருக்கு வந்த நான் எங்கள் மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊரில் மழைக்கு ஒதுங்கி நின்றவர். ஆளை ஒரு மாதிரி கைது செய்துட்டேன். கைது செய்துட்டு தான் இப்போ நடந்து தான் போகிறோம். இதோட இப்படியே எங்களோட கரிகாரணம் சேர்றார். இப்படியே மலைக்கு போய் இப்படியே ஒரு ரவுண்டு நடிச்சுன்ற போகிறோம்.
மேனேஜரே கூட படிக்கும் யூடியூபர்.
இப்போ மழையை பாருங்க எப்படி ஓடுதுன்னு தண்ணி. என்ன மாதிரி மழை காணுமே. பாவன் ரமணன் வடிவா இருந்து பேப்பர் வாய்ச்சி கொண்டிருந்தவன் வாசசாலையில தேவையில்லாம கூட்டி கொண்டு வந்துட்டனால என்ன திட்டி கொண்டு வருவான். ஒரு மணத்தியால வெள்ளத்திலேயே நிலமே ஃபுல்லாக நிரம்பிட்டு கிட்டத்தட்ட முழங்கால் அளவுக்கு இதுக்கு தண்ணி வந்துட்டு இப்படியே ஒரு அஞ்சு மணத்தியாலம் மழை பெய்யுதுண்டா எங்கண்ட ஒழுங்கா நிரம்பிடும். எங்கண்ட ஒழுங்கா நிரம்பினா வெளியில உடம்பு திரிய இயலாது. இப்போ பாருங்க எங்கண்ட ஒழுங்கைக்கு இது இப்படி தான் இந்த வரத்து தண்ணி தான் எங்கண்ட ஒழுங்கைக்கு போகும். மழைக்கு நினைஞ்சு போறீங்களோ? மழைக்கு நினைஞ்ச போறீங்க அரோகரா. சின்ன வயசுல இந்த ரோட்டெல்லாம் இப்போ உயரம், முதல் உயரம் இல்லை. இங்கேருந்து தண்ணி இப்போ இதில் ஒரு ஐயா வார பாருங்க, இதை தேடி ஓடும். இப்போ வந்து குறை, இப்போ எங்கண்ட பக்கத்துக்கு மாறி வருது. அப்போ இது கர்ணச்சந்திரன் சொல்கிறது இந்த இடத்துல தான் நாங்கள் மீன் பிடிக்கிறோம். நாங்கள் சின்ன வயசுல போய் எங்கிறா மழைக்கு தெரியல. ஆ ஆ இந்த நேரத்தில் கச்சான் மரத்து சாப்பிட்டு கொண்டு இருக்கணுமோ ரமணன், காலுக்கு மேலே காலை போட்டுக்கொண்டு
இல்லை இல்லையோ நாட்டி கத்துறோம் பார்த்தாங்கடா.
திறமா தான் கிடக்கும். என்ன செய்கிறது, எல்லாம் காலம் கட்டு போச்சு.
நாங்கள்
என்னத்துல இருக்கிற? ஓ, இதுதான் அந்த கர்ணச்சந்தி. இதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து மீன் பிடிக்கிறோம் நாங்கள். அது இந்த ஜப்பான் மீன், இந்த பனேரி மீனுண்டு அப்படியான மீன்கள் இதில் வரும். இந்த கிணறுகள் நிரம்பி. இப்போ எல்லாம் அந்த காலம் மாறி போச்சு.
போட்டு வா போட்டு வா. ரைட்,
திடீரென்று மழை பெருத்துட்டுது. ரமணன் சிரிக்கிறான், ரமணன் சிரிச்சு ஆடுறான், கேணி ரம போதாமன்னு சொல்லி. ஒரு மாதிரி மெல்ல மெல்லமா நடந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு வந்துட்டோம்.
வாக்கிங் போகிறோம். மழைக்கேம் நாங்கள் வாக்கிங் போகிறோம்.
ஆ மழைக்கே அவர் தன்னை உடம்ப பார்க்குறாரா.
ஓ, நாங்கள் ஜிம் ஜிம் செய்கிற ஆக்கள் மழைக்கேம் நாங்கள் வாக்கிங் போவோம்.
அப்ப சொல்ல தமிழாக்கள்
தமிழாக்கள் மழைக்கேம் வாக்கிங் போகணும். நாங்கள் வாங்க போவோம். குடை பிடிச்சி கொண்டு போகிறோம். வாங்க நீங்கள் குடை பிடிச்சி கொண்டு முருகலுக்கு வளர்க்காதீங்க.
இந்த கடும் மழையண்டா குடா கூட தாங்குது இல்லை, ரெயின் கோட் மட்டும் என்ன தாங்கும். இந்த குடையால கூட தண்ணி ஓடுது. அவ்வளோத்துக்கு இப்போ லோக்கலாக எல்லாம் செய்ய வளர்க்கிட்டாங்க. இது இருபதாம் தேதி மட்டும் தொடர் மழையாம். தொடர் மழையண்டா உண்மையிலேயே வருத்தத்தக்கதுக்கு விஷயம். எல்லா இடமும் வெள்ளம் நிற்கும். சில இடங்கள்ல வந்து ஆக்கள் எல்லாம் வீடு இடம்பெயர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குடிசையில் இருக்கிறவைகள். அது மட்டும் இல்லை, முந்தநாத்து வவுனியால ஒரு பிள்ளையார் சிலை வந்து கண் திறந்ததாம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து போனாங்கள் மழை என்று திரும்பி வந்துட்டோம். நேற்று கிளிநொச்சி வீடியோ அதால தான் எடுத்துனாங்க. வவுனியா தான் போனாங்கள். அது க கடைசியாக கிளிநொச்சியோட திரும்பிட்டோம். கொட்டும் மழைக்கா பாருங்க, மோட்டர் சைக்கிள் ஓடிக்கொண்டு வரீங்க. நனைஞ்சு தோஞ்சி தான் போய் நம்ம வீடுகளுக்கு. ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டு ரமணன். ரமணன் சும்மா நேரத்தில் பாட்டு படிப்பான். இந்த வீடியோ கண்டோன்னா பாட்டுகள் படிக்க மாட்டான். என்னென்னு பெய்யுது?
எல்லா அளவும் மழை சோ சோன்னு இருக்கு. வாங்க மழைக்கு தண்ணி தான் என்ன பண்ணுது?
தண்ணியா பெய்தா?
முடிய பாத்தீங்க.
மழை தண்ணியா பெய்தான் ரமணன். பாருங்க வெள்ளம் எப்படி ஓடுதண்டு. போன வருஷம் இந்த சிறேதப்படி எனக்கு மழை வெள்ளத்துல ஒரு ஐயாயிரம் ரூபா மிதந்து கொண்டு வந்தது. எங்களுக்கு மழை வெள்ளத்துல என்ன மிதந்து கொண்டு வரும்னு பார்த்தா இந்த குடிச்சிட்டு போட்ட சோடா போத்துல எல்லாம் எங்களுக்கு மிதந்து கொண்டு வரும். இந்த மழையை பார்த்தீங்கன்னா அம்மா கடைக்கு போய் கொண்டிருக்கிறா. ரமணன் விளையாடுறான். கப்பல்ல நான் செய்த விடையில இந்த செருப்பு என்றாலும் ஓடி விளையாடுறான். தண்ணியில் என்ன விட்டு விளையாடுறான்.
வள்ளத்துக்குள்ள தண்ணி ஏந்தி போட்டீங்க, சாக போகுது.
என்னது தண்ணி?
வள்ளத்துக்குள்ள தண்ணி ஏந்தி தண்ணி போட்டீங்க.
பத்தொன்பது வயதாகியும் இன்னும் திருந்தேல, குழந்தை பிள்ளைத்தனமாக இருக்கிறான். மழை கொஞ்சம் விட்டு தந்திருக்குது. அந்த கடையில் நின்றாக்களெல்லாம் போயினம் மழை மழண்டு. கிட்டத்தட்ட பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு ஒரு மாய் கவாரன் கரிகரன் வந்துட்டான். இனி பயணங்கள் தொடரும், பாதைகள் முடியும்.
வனவிலங்கு காப்ப
என்னண்டா எந்த பிறந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க கேக்ல என்ன பேர் அடிச்சவங்கன்னா சூக்கி பரண்டு. ஏனண்டா அடிச்சவங்கள்டா இதுல ஒவ்வொன்றும்
இங்கே இவர மாதிரி ஒரு வனவிலங்கு பாருங்க எப்படி இருக்கு, கிங்கோங் மாதிரி கிடக்கு இந்த உடுப்போடு வர.
அதே மாதிரி ரமணன் ரமணனை வந்து காலமா ஏழு மணிக்கு பிறகுதான் காணலாம். அது மட்டும் நல்ல நித்திர விழுவான். அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. அதால வந்து சூக்கி பரண்டு வச்சு கேக் வெட்டினாங்கள். காலையே தொடர்ந்து பார்ப்போம்.
நாங்கள் சோக்கீப்பர் அண்ணனின் விழுதுகள்.
மூளாய் சவிபிராச வித்தியாலயம் சுழிபுரம். இது வந்து தொல்புரம் மூளாய் அந்த பகுதியில் இருக்க பள்ளி எல்லாம் படிக்கிறவையில். வெள்ளம் எல்லாம் இனி ஓடி இனி தோட்டங்கள் எல்லாம் நிரம்பி இனி ஆக்கள் வீடுகளுக்கெல்லாம் போய் நிற்கும். சரி,
பெரியவன் கடி மூன்று கொஞ்சம்
ஒரு மாதிரி பஸ்ஸுக்கு ஏறிட்டோம். இப்போ பஸ்ஸெல்லாம் பயணம் செய்கிறோம். கன காலத்துக்கு கழிய இந்த பஸ்ஸில் போகிறேன். காணிகளுக்கெல்லாம் வெள்ளம் நிற்கிது. உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குது. என்ன நெல்லுகள் வளர்ந்தா தான் நல்லது. இப்போ பாருங்க, இந்த பொன்னால பொன்வழி நகர் ஃபுல்லாகவே வெள்ளம் தான். எல்லாமே வெள்ளத்தில் மூழ்கிட்டுது. அது அப்படிதான் மழை பெய்தது. பொன்வழி நகரெல்லாம் வெள்ளம். இங்கே ஒரு குறுகிய நேரத்துக்குலாம் மழை பெய்தது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அடிச்சு பெய்திருக்கு. அதுக்குள்ளேயே இப்படி ஒரு வெள்ளம். நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படி வெள்ளம் போடுமாண்டு. வெள்ளம் வந்து கூடினதுல பார்த்தீங்கன்னா இந்த கடல் எல்லாம் கரைக்கு வந்துட்டு, அதாவது ஊர்மனை மாதிரி அந்த கரையில் அந்த மீன்கள் பிடிக்கிற இடத்துக்கு ஏறி வந்துட்டு இப்போ இதில் இனி மீன்கள் பிடிச்சு கொண்டு இருப்பினோம். ஏண்டா இனி இந்த கலக்கத்துக்கு வந்து மீன் பிடிபடும்னு சொல்லி நீ வீச்சு வலைகள் அப்படி இப்படின்னு தூண்டில்கள் மற்ற அந்த வலையல் அடி வலையல்னு சொல்லி அதுகளெல்லாம் போட்டு பிடிப்பினோம். போயினேன் பாருங்க கடலுக்கு. வானம் ஃபுல்லாக எப்படி இருட்டி கிடக்குன்னு பாருங்க. அப்படி அநேகமாக கொட்டா போது. இந்த பஸ்ஸில் பயணம் செய்யறது உண்மையாக சந்தோஷமா இருக்கு. போல காலம் தெரியும் இந்த காரணம் இருக்கு. நான் பஸ்ஸில் பயணம் செய்து கொண்டு பைசிக்கிளில் வருவேன், அதாவது சைக்கிளில் வருவேன், அப்படி இல்லாட்டி மோட்டர் சைக்கிளில் வருவேன். கிட்டத்தட்ட இப்போ ஒரு பதினாறு வருஷம் கழிய பஸ்ஸில் வாரேன். பதினாறு கூடி மேலேயோ குறையாது. மீன்களை பிடிச்சோ நிற்கிறேன் பாருங்க.
பஸ்ஸில் மழை காலம்னா பஸ்ஸுலேயே பயணம் செய்யலாம் போல நடக்குது, நனையாமல் கொள்ளாமல் செய்யலாம். இப்போ பீச் விலையில் மீன்கள் பிடிக்கணும் பாருங்க. இதில் இந்த மழை தண்ணி வந்து காரணம் இந்த இடத்துல சேமிக்கப்படும். அதிகமாக மழை மழை தண்ணி இருந்தால் அப்படியே கடலுக்கு திறந்து விடுவினோம். இப்போ வந்து சேமிச்சு கொண்டு இருக்கணும். இன்னும் மழை வந்து அதிகமாக பெய்யலை. வலந்தில சந்தையிலேருந்து அதாவது ஆலடி சந்தைக்கு போகிற பாதை வந்து இன்னும் புனரமைப்பு செய்யலை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் வந்து மழை காலங்களில் பயணமே செய்ய முடியாது, ஃபுல்லாகவே வெள்ளம் நிற்கும். இதில் உங்களை பார்த்தா தெரியும். இந்த இடம் வந்து எப்போவுமே மழை தான் நிற்கும். இது வந்து நீ மண்ணிலோட நிரப்பினா தான் இதில் வீடு கட்டலாம். ஆனால் இந்த இடத்துல எந்த காலமுமே தண்ணி நிற்கும். கிட்டத்தட்ட நாலாம் மாதம் மட்டும் இந்த இடத்துல தண்ணி நிற்கும். இப்போ வந்த நாங்கள் அப்போ இதில் ஒரு குடிபுரல் நடக்குன்னு சொல்ல அந்த வீட்டை போய் சாப்பிட்டுட்டு இப்போ போய்க்கொண்டிருக்கோம். என்னம்மா சாப்பாடு?
சாப்பாடு தரேன். இவருக்கு இவருக்கு முன்னூற்றம்பது ரூபா லாபம்.
என்னம்மா ராமணன்?
உங்க மூணு இவர் அதான் மூன்று கூட கூட சாப்பிட்டவர்.
ஏ ரெண்டு வடை காசப்ப.
அதான் சொல்றேன்.
ஓ மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு கறிகரனுக்கு இன்றைக்கு அஞ்சூறுரூவா லாபம். மூன்று பேருக்கும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இன்றைக்கு ஒரு நல்ல பொடி பிடிச்சிட்டு இப்படியே பயணத்தை தொடங்குறோம். சொல்லிவினம் இந்த பின்னேற மழை வந்து பிடிச்சா விடான்னு சொல்லி இப்போ அந்த மழை தான் இப்போ பெய்யுது. இன்றைக்கு அரையோ சம்பவம் தான். ரமணி பாட்டு படிக்கிறான் உருவுதே வருவதேண்டு. இதோட அம்மா போறா கேட்போம் என்னமாய் மழையண்டு. அம்மா என்னமாய் மழை காணுமே? ஆ காணுமே.
இனித்தான் மழை.
இப்போ எங்க போறீங்க?
விட்டு
இப்போ எங்க போயிட்டு போறீங்க?
மகள் விட்ட
ஆ
எல்லாம் அப்படி கொண்டு வரீங்க?
என்னென்ன இதுல அந்த சிவகாமி அம்மன் இருக்குல்ல, அதில் வச்சுட்டு கும்பிட்டுட்டு போவோம்.
ஓ ஆ சரி சரி, மழை பெருக்காமல் வீட்டை போங்க. இதுல ஒரு பழங்காலத்து வீடு இருக்குது. இந்த பாவனை இல்லாத இடத்துல அப்படியே விழுந்துட்டு மழை காலத்துல ஃபுல்லாகவே விழுகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸ்லோவாக வருது கார்.
எண்பத்தி நாலு.
இந்த ரோட்டு உப்புண்டாலும் இந்த பள்ளம் தட்டி நிரப்பி கிடக்குது. இதே இப்போ ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முதல்ல இந்த ரோட்டில் ஒன்றுமே நிரப்பையில் கிடங்கு பள்ளம், கிட்டத்தட்ட ரெண்டு அடி ஆழத்துலாம் கிடங்கு, ஒன்றுமே பயணம் செய்யலாம், அவ்வளோ கஷ்டம். இப்போ ஓரளவு பயணம் செய்யலாம். நான் ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாக்கு ஒரு ஜாக்கெட் பண்ணிட்டேன். சொன்னாங்க இது நல்ல ஜாக்கெட், அந்த பிராண்டு இந்த பிராண்டெல்லாம் சொல்லி மண்டையில் மசாலா அரைக்கிறதுக்கு அப்படி தான் சொன்னாங்க. கேட்டால் இந்த தேன் தான் வரும். அவ கதை கேட்க அந்த வியாபாரம் செய்ய கேட்க சொல்லி இதெல்லாம் அப்படி தண்ணி போகாத பின்னுக்கெல்லாம் பொழுத்தின் வச்சு கிடக்க அப்படி இப்படி எல்லாம் சொல்லிச்சினேன். நான் சொன்னேன் இல்லை இது தண்ணி போகும் தண்ணி போகும்னு சொல்ல, இல்லை அப்படி போகாது போகாதுன்னு சொல்லி மண்டையில் மசாலா அரைச்சி கொண்டு போங்க, அப்படி பிரச்சனைன்னா வாங்கோண்டு.
வீட்டை கொண்டு வந்து போட்டுட்டு ஒரு மலைக்கா போனால் தான் தெரியும். அது சும்மா அப்படியே என்னன்னு சொல்றது, தண்ணி படாத இடமே இல்லை உடம்பு உள்ள. அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன்,
திருப்பி கொண்டு போய் கடையை பிடிச்சி போய் பார்க்க போட்டோம்.
திருப்பி கொண்டு போய் என்ன சொன்னாங்க, நீங்கள் கடும் மலைக்கு போட்டுட்டீங்க, அது சும்மா தூரல் மலைக்கு தான் போகிறதா என்னத்த சொல்ல. பஸ் வருது, ஒரே ஸ்பீடாக வருதோ இல்லை ஸ்லோவாக வருதோன்னு பார்ப்போம். இந்த கதைக்கே இடம் இல்லை. இதில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டுன்னு அரைவாசியை காணையில. அநேகமாக கடனாக கொடுத்துட்டு நம்மளுக்கு தெரியாது அரைவாசி வீட்டை. அரைவாசி இருக்குது, அரைவாசி இல்லை. அது ஒரு பெரிய வீடுண்டு, நூறு வருஷத்துக்கு மேற்பட்டதோ இல்லை அதுக்கு மேற்பட்டதோன்னு தெரியலை. ஆனால் பழங்காலத்து வீட்டை பார்த்தாலே தெரியும். ரமணன் ரோட்டில் நண்டு பிடிச்சி விளையாடுறான். வெள்ளத்தோட வந்து நண்டை பிடிச்சி பாவத்தை விடுறான் விடுறான் இல்லை கையில் கொண்டு வரான், வீட்டை ஒன்று கிணத்துக்கு விட போகிறான். இன்னும் மழை கொஞ்சம் கடுமையாக பெய்தா இந்த ரோட்டில் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி தண்ணிகள் கிட்ட நிற்கும். வீதியே ஃபுல்லாக வெள்ளம் தான், வெள்ளக்காடு தான். வடிகால் அமைப்பை சரி செய்யணும். சீரான வடிகால் அமைப்பு இல்லாத காரணத்தால் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு உரிமையாளர்களே அதில் வெட்டி, அதாவது ரோட்டிலேருந்து இந்த தண்ணி போகிற பாதைக்கால வெட்டி விடிக்கணும். எல்லாரும் பார்த்தீங்கன்னா தண்ணிகளை வெட்டி வெட்டி விடிக்கணும். ரோட்டில் இருக்க தண்ணிகளை இந்த வாய்க்கால் அமைப்பில் வெட்டி விடிக்கணும். இப்போ கார்னர் பாலத்தில் கடும் காற்றடிக்குது, நடக்கவே முடியாத அளவுக்கு தள்ளுது, குடையெல்லாம் தள்ளுது. இங்கே நல்லா குடையை சட சரிச்சு தான் பிடிச்சுட்டு போகிறேன். கடும் காற்றுல நடந்து தான் போய் கொண்டிருக்கிறோம். இதாவெல்லாம் இன்றைக்கு கடும் மழையாம். காற்றுக்கு குடையை பிடிச்ச மோட்டர் சைக்கிளோட குடையெல்லாம் உடைச்சி விட்டுது. இதில் பாருங்க, இந்த புல்லுக்கொட்டை சாப்பிட்ற குருவியல் இந்த மழைக்கு இந்த இதில் வந்துட்டு சாப்பிடுதல் பார்க்கவே ஆசையாக இருக்குது. பிடிக்கணும் நடக்குது. நாங்கள் பக்கத்தில் நிற்கிறோம், கனதூரம் இல்லை. ஒரு ஆகமிஞ்சி போனால் ரெண்டு மீட்டர் வரும். என்ன கிட்ட போனால் பறந்துடுங்க. இங்கே வருங்க சின்ன சின்ன குருவிகள், ஃபிங்கர்ஸ் மாதிரி, தேஞ்சிட்டு மாதிரி. கடும் காத்தும் மழையும் தான் அடிச்சு கொண்டு இருக்குது. குடையெல்லாம் இழுத்து கொண்டு போகுது. நான் குடையினை வெட்டுக்க வெட்டு தான் கையை விட்டு பிடிச்சி கொண்டு இருக்கிறேன். அலைய பாருங்க அடிக்குது. இல்லை உங்களுக்கு பார்க்க தெரியும். எப்படியும் நாளைக்கு இந்த மேல் பாலத்துக்கு தண்ணி வந்துடும் நினைக்கிறேன் பெரும்பான்மை. இல்லை எப்படி மழை பெய்து கொண்டு இருந்தா என்ன மாதிரி காத்து கரியரன் ரமணன் கூடயே தலைகளா திருப்பி போட்டு நிற்கிறான்டா. ரோட்டை பார்த்து வா, பஸ்ஸில் வந்தாலும் அடிக்கிற அலைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கூடு, அதாவது இறால் கூட்டுன்ற கம்புல கொண்டு வந்து கூட கரைக்கு போட்டுட்டு இந்த மலையை பார்த்தீங்கன்னா நல்லா இறாலுகள் மீன்கள் படுமன்னு சொல்லி இந்த ஐயா அப்பா இந்த கொட்டுற மலையை வந்து இப்போ கூடு வச்சு கொண்டிருக்கிறார். அதாவது இறால் பிடிக்கிற கூடு.
இந்த மழைக்கையும் பீச்சுக்கு போகிற எங்களோட உறவுகள் இருக்கிறோம். நாங்கள் இப்போ போய் பார்ப்போம் ஒரு ஆள் சொன்னா இல்லை இல்லை அங்கே பீச்சுக்கு நிற்கிறாங்க, நீங்கள் போகாத, எங்கள் சில கடல் கொந்தளி பண்ண ஒன்றும் செய்யல. அதான் ஆனால் இப்போ விலை போட்டு கிடக்கு, ஒரு லிமிட்டுக்கு மேலே அங்கால போகாத மாதிரி கசுனா பீச்சில். இந்த பாருங்க அலை அடிச்சு இந்த கடல் பாசி அலையெல்லாம் இந்த கரையில ஏற்றி இருக்குது, இந்த ரோட்டு கரையில. இப்போ காரணால இந்த பார்த்தா வளமையா வந்து இந்த பொன்னால கரை தெரியும். ஆனா இன்றைக்கு ஒன்றுமே தெரியல, ஃபுல்லாவே இருட்டா தான் இருக்கு. ஏன்னா அவ்வளவு மழை இருள். தேவையில்லாம வந்துட்டு கரிகரன். ஆ
அதான் நான் இங்க எவ்வளவு காத்து
ஓ கடும் காத்து இங்க என்னெல்லாம் தள்ளுது, அப்படி காத்து. தேவையில்லாம வந்துட்டோம், பஸ்ஸை தான் வருவோமே.
அடுத்த சவதத்தை முடிப்போம்.
நீ சமதத்தை முடி, நான் நல்லா பஸ்ஸில் வாரேன். இங்க பாருங்க ஒரு ரெஜிவோமனை தள்ளி கொண்டு போறோம் இது வேகத்தை. ரமணன் நான் காத்துக்கு போறதை காட்டுவோம், ரமணன் பிடிச்சி அடிச்சு உதஞ்சி விடுறான் அங்கால. ரமணன் வந்து கிரிக்கெட் விளையாடுறதுக்கு வருவான். சரியா பந்து போடணும்னு சொல்லிவிட்டா என்ன செய்வானுண்டா, அந்த அதாவது விக்கெட்டுக்கு போட மாட்டான், மிச்சம் எல்லா இடமும் போடுவான் பந்தை. வந்து தான் இப்போ பேசிக்கலாக கிரிக்கெட் பிளேயர் ஃபுட்பால் பிளேயர் என்று சொல்றேன். வட்டி வீராப்பு காத்து தள்ளுற வேகத்துக்கு அது தான் அமைஞ்சர் அவன் கொண்டு எல்லாம் போறான். இந்த காரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இறால் கூடு இருக்கு தானே, இந்த இறால் கூடை வந்து களவெடுக்கிற ஆட்கள் வந்து கூட, அதாவது ஒருத்தன் உழைப்பை வந்து சுரண்டுறன்னு சொல்ற இந்த களவெடுக்கணும். அதே மாதிரி தான் இதில் கஷ்டப்பட்டு அவையில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வந்து விலையில எடுத்து அந்த கூடு வச்சு இறாலுக்கு வச்சா இந்த களவுக்குன்னு இருக்க கொஞ்சம் கோஷ்டி இருக்குது. அந்த கோஷ்டி வந்து அந்த கூட்டையெல்லாம் மறுத்து அவன் விலையில இருக்க மீன்களெல்லாம் எடுத்துக்கொண்டு போயிடுவாங்க இறாலுகளை. காலம் வந்து அதுகள் பாவங்கள் யோசிச்சு கொண்டு நிற்கணும். அந்த கரையில இந்த இறாலுகள் மீன்கள் வேண்ட வரைக்க சில பேர் யோசிச்சு கொண்டிருக்கும், என்னன்னு கேட்டால் சொல்லிடும் இதான் பிரச்சனை ராம்பியண்டு அப்படியெல்லாம் இருக்குது. அதாவது பெரும்பான்மை பார்த்து இந்த குடிக்க காசு இல்லாத கூட்டங்கள்லாம் இந்த வேலை செய்யும். என்ற வீடியோவை பார்க்குற பெரும்பாலும் உறவுகள் எனக்கு ஆதரவு தருகிறீங்கள், சந்தோஷம். உங்கள் உங்களோட ஆதரவு இருந்தால் காணும். உண்மையிலேயே சில உறவுகள் கோல் பண்ணிலாம் கதைப்பீங்கள், தம்பி நல்லா இருக்கு வீடியோ அப்படின்லாம் கதைப்பீங்கள், உண்மையாக சந்தோஷம். நீங்கள் ஆதரவு தரத்தை தான் நாங்கள் காணொலி போட்டு கொண்டிருப்போம். உங்களோட ஆதரவு எனக்கு போல் எல்லாருக்கும் இருக்க வேணும். நாங்கள் காணொலி எப்படி திறந்து பார்ப்போம். இதில் ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ கூடு வைக்கிறார், நாளைக்கு இறால் பிடிக்கிறதுக்கு. என்ன மழைக்கு வந்து இறால் ஏறு மண்டு செஞ்சு வைக்கணும். இந்த கட்டுமரம் எல்லாம் என்னது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுண்டா தடியில கொண்டு வரதான் இந்த வச்சிருக்கேன். மற்ற இனி வெள்ளம் மகிழ்ச்சண்டா இது தான் தேவைப்படும். அதெல்லாம் போய் ஆளுகள் எடுப்பினோம். இங்கே இன்ஜின் போட்டில் பயன்படுத்த மாட்டேனோம். ரமணன் களைச்சி போய் அந்த கட்டில் இருக்கிறான். அட வாடா போவோம்டா வீட்டை மெல்ல மெல்ல. என்னம்மா இறாலுகள் இருக்கோ, இறாலுகள் இருக்கோ, ஒண்ணுமில்லையே ஐயா. கேட்கல போல நடக்கு நான் கேட்கறது. ஐயா உப்பா நான் வச்சுட்டு வர அவர்கிட்ட ஒன்றும் இல்லையா? இல்லை பாருங்க ஒரு கொக்கு வகையை சேர்ந்தா நேரம் ஒன்று நிற்குது. ஆ பறக்க மாட்டேங்க மச்சான், அவன் பறக்க மாட்டான் போல நடக்கு. மழை ஏண்டா வெளுத்து வாங்குது. அதுக்குள்ள பாருங்க பீச்சு வேலை வீசி மீன் பிடிச்சு கொண்டிருக்கீங்கன்னா வீதியில எல்லாம் இந்த மீன் வந்து வீச்சு வலையில வீசி அப்படியே கரையில போட்டு அதே மாதிரி செத்துட்டு போல நடக்கு. மழையில மீன் விழுந்திருக்கேன்னு நினைக்கிறேன். உயிரோட எனக்கு கடல் கபடு கடல் கபடு கேடு கேடு விடு விடு விட்டுட்டேன் ராமனு. அங்க அது சாக போகுது போல நடக்கு. பீச் வேலையை வீசி கொண்டிருக்கணும், பார்ப்போம். இனி இந்த கடல் கலக்கம் அப்படி வர்றதால பார்த்தீங்கன்னா ஒட்டி ஓரா மீன்கள் வந்து பிடிபடும். ஒட்டி எல்லாம் படுக்கடியும். ஆனால் டேஸ்டான மீன், அந்த பாறை கிடைக்கிற மீன். இப்போ ஐயா போட்டுக்கார், பார்ப்போம் என்ன மீன் வருதுண்டு. இங்கே இதில் இருக்கிறதான் ஓரா. இப்போ இதை பிடிச்சி இதில் இருக்கு. இனித்தான் எடுத்து இதுக்காக போட போய் நம்ம நடக்க பேக்குக்க. நடுங்க நடுக்கத்தை பாருங்க, நடுங்க நடுங்க வீச்சு வேலை வீசி மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறோம். மீன் வேண்ட போயினா இறாலும் இருக்குது. திரளி எல்லாம் பாருங்க உயிரோட இருக்குது. உயிர் மீன் இதில் வந்தால் துடிக்க துடிக்க வேண்டலாம். இது பாருங்க மீன் வந்து பிடிபட்டு இருக்குது. சின்ன சின்ன மீன் தான், ஆக அல்லு ஒள்ளை எல்லாம் வராது. அதாவது தண்ணி ஓட்டமும் கூட. அதால் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மீன் பதினஞ்சு மீன், சில ரெண்டு மீன், சில மீனே இருக்காமல் அப்படித்தான் வரும். மீன் மணி கொண்டே படிப்போமே.
ஏற்கனவே கூட நனைஞ்சு ஓட்டுது, உங்களோட கையில இருந்து போட்டது அப்புறம்
இல்லை பாருங்க, இதுதான் வழியில் அப்படியே கொண்டு வந்து அதை வழியில் வச்சு எடுத்து தான் நீ கொண்டு அந்த பேக்குக்கு போட்டு தான் விற்கினோம். முந்நூறுவா நானூறுரூவா குறைஞ்ச விலையில வேண்டலாம். அதெல்லாம் கர்நாடகாவுக்கு விற்க மாட்டேனோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ வரும், நானூறுரூவா கொடுக்குறார். எனக்கு ஒரு இன்றைக்கு ஒரு நல்ல படிப்பினை உண்டு. இந்த வீடியோக்காண்டி ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்றது இன்றைக்கு ஒரு நல்ல படிப்பினை உண்மையாகவே. நடந்து வர கேட்க ஓமண்டு வந்துட்டான் ரமணனும் கரிகரனும் வந்துட்டான். அந்த வரைக்க தான் பஸ்ஸில் வந்து நாங்கள் இப்போ போய் நடந்து தான் போகிறோம். ஆனால் தேவையில்லா வேலை மாதிரி கிடக்குது. கார்னர் பக்கம் கொஞ்சம் கடும் மழை. இஞ்சால இந்த பாலத்துக்கு அஞ்சாம் பாலத்துக்கு பிறகு மழை இல்லை.
பாத்தும் கூட விநாயகர்.
ஓ காத்தும் குறைவு. இந்த ஐயா பாருங்க, தலைக்கு என்னத்தை போட்டுக்கொண்டு வர்றாரு. இந்த உரவாக்க ஒரு மூளை பக்கத்துல கவுட்டு போட்டு போட்டுக்கொண்டு வர. மழை காணுமே. ஆ மழை காணுமா? இந்த கார்னர் பாலத்துலேருந்து போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு வந்துருக்கேன் பாருங்க.